அது மாதிரி நிறைய படங்கள் வந்து ரவிக்குமார் சொல்லுவார்ல, எடுத்த படம்லாம் ஓடாதுன்னு. அது மாதிரி எனக்கு எல்லா படமும் ஓடாது. எந்த படம் எடுத்தாலும் பூஜையில் நின்னுடும் பாதியிலேயே. அது கூட பரவாயில்ல, பெரிய குடும்பம் ஒரு படம் வசனம் எழுதுனேன், சும்மா ஜோக்கு சொல்றேன் நான். அந்த படம் டைரக்ட் பண்ண சொன்னாங்க ப்ரொடியூசர் வந்து, ஜெமினி கலர் ஃபிலிம் லேபரேட்டரி. நம்ம பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். ரவிக்குமார் கேட்டேன், என்னடா பைத்தியக்காரா, நீ டைரக்டராக தானே வந்த, அப்படியே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். இல்லை சார், என் படம்லாம் ஃபைனான்ஸ் நின்று போச்சு, ஒரு படம் சென்சார் ஆகி பாண்டியராஜன் படத்தை நிறுத்திட்டாரு, 3 நாள் பூஜை போட்டு நின்று போச்சு, அதனால நான் பண்ண மாட்டேன், ஒழுங்கா நீங்க சம்பளம் கொடுக்குறீங்க, நான் பண்ண மாட்டேன் டைரக்ஷன்ட்டேன். திட்டினாரு ரவிக்குமார் சார், முட்டாள், அவங்கெல்லாம் ஃபைனான்ஸ் எல்லாம் நின்று போச்சு படம். ஆனா இது வந்து யார் தெரியுமா company, Gemini colour film laboratory. Film வச்சிருப்பாங்கடா, காசு இல்லைனா கூட ஃபிலிம் இருக்கு, பிரிண்ட் அடிச்சு ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி சொல்லி தான் டைரி கொடுத்தா டைரக்ட் பண்ண சொன்னாரு. எனக்கு ரொம்ப சரி, அதுவும் டைரக்டர் சொல்ற கரெக்ட் தானே ரவிக்குமார் சொல்றாரு, ஒரு சந்தோஷமா போய் டைரக்ட்லாம் பண்ணலான்னு டிஸ்கஷன் பண்ணி ஜெயராம் மீனாங்க அட்வான்ஸ் கொடுத்து, மணிவண்ணன் விவேக் அட்வான்ஸ். முதல் நாள் ஷூட்டிங் ஒரு 3 ஷாட் எடுத்திருப்பேன். ஒருத்தன் வந்தான், ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்றான்ட்டான். என்னடா பெப்சி பிரச்சனையான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், ஃபிலிம் இல்லைன்ட்டு போயிட்டான். இது யாராவது கேள்விப்பட்டு மாதிரி. அப்ப மணிவண்ணன் சார் சொல்றாரு, ரமேஷ் கண்ணா, பிலிம் கம்பெனியே பிலிம் இல்லைன்னா நீ எல்லாம் எப்படா டைரக்டர் ஆகும்? அதான் உண்மை. ஆனா கடைசியில் தலை அஜித் இப்படி தலை சொல்லலாம் ஏகே அவரை வச்சு ஒரு படம் பண்ணலாம் தொடரும்னு. அதுக்கு இளையராஜா இசையமைத்த ஒரே படம் அஜித் படம் தான். அதாவது சினிமால நீ சினிமாவை நம்பி உழைச்சா நிச்சயமா சினிமா ஒண்ணு கை கொடுக்கும், அது மாற்று கருத்தே கிடையாது. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு வந்து நினைவுகள் வந்து நான் சினிமாவில் வந்து ட்ரை பண்ணும்போது மதர்லேண்ட் பிக்சர்ஸ் போவேன். ரகுராஜ் சார் டைரக்ட் பண்ணிட்டு இருப்பாரு, உள்ளே விட மாட்டாங்க நம்மள. அவங்க அஸ்டன்ட்லாம் துரத்து, பாலானந்த் உங்ககிட்ட இருந்தா ஒர்க் பண்ணாங்க சார், பாலானந்த் அவங்கெல்லாம் அங்க இருப்பாங்க. பாலானந்த் துரத்திடுவாரு நம்மள, கிட்டே சேர்க்க விட மாட்டாரு. ஆமா, ராம்தாஸ் அதுக்கு மேல. அதனால பரவாயில்ல, கடைசியில எப்படியோ சுத்தி சுத்தி வந்து நமக்கு ரங்கராஜ் சார் படத்துல நடிக்கிறது ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப thank you sir. அது ஏன்னா வாழ்க்கையில் நடக்காத ஒரு விஷயம் அது இல்லையா? ரொம்ப முயற்சி பண்ணேன் அந்த நேரத்துல. எல்லோருக்கும், ஆமா எல்லோருக்கும் எப்படி அழைப்பீங்க, எப்படி அழைப்பீங்க, அழைங்க பார்க்கலாம்.
இயக்குனர், எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப காமெடி ஆக்டர். இதுக்கு மேல என்ன சொல்றது, இவரை பத்தி சொல்ல வேண்டாம், எல்லாம் திரையிலேயே பார்த்திருப்போம். நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வல்லவன், நிறைய ஹிட் படம் வந்து கொடுத்திருக்காரு. சாரி சார், ஏதாவது தப்பா சொல்லிருக்கேன். உங்களை பார்த்தோன்னா எனக்கு பேச்சு வரல sir.
Thank you, thank you.
இல்ல சார பார்த்தோன்னே எனக்கு பேச்சு வரல.
நானும் சச்செல்லாம் சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸ். படம் ஆரம்பிக்கும் வந்தோம் சச்சு, நான் பின்னாடி கொஞ்சம் வந்தோம் அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு வந்து நினைவுகள் வந்து நான் சினிமாவில் வந்து ட்ரை பண்ணும்போது மதர்லாண்ட் பிக்சர்ஸ் போவேன். ரகுராஜ் சார் டைரக்ட் பண்ணிட்டு இருப்பாரு. உள்ளே விட மாட்டாங்க நம்மள. அவங்க அஷ்டம் துரத்து. பாலானந்த் உங்க வீட்டுல இருந்தா ஒர்க் பண்ணாங்க சார், பாலானந்த் அவங்கெல்லாம் அங்க இருப்பாங்க. பாலானந்த் துரத்திடுவாரு நம்மள, கிட்டே சேர்க்க விட மாட்டாரு. ஆமா, ராம்தாஸ் அதுக்கு மேல. அதனால பரவாயில்ல, கடைசியில எப்படியோ சுத்தி சுத்தி வந்து நமக்கு ரங்கராஜ் சார் படத்துல நடிக்கிறது ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப thank you sir. அது ஏன்னா வாழ்க்கையில் நடக்காத ஒரு விஷயம் அது இல்லையா? ரொம்ப முயற்சி பண்ணேன் அந்த காலத்துல. அது மாதிரி நிறைய படங்கள் வந்து ரவிக்குமார் சொல்வார்ல, எடுத்த படம்லாம் ஓடாதுன்னு. அது மாதிரி எனக்கு எல்லா படமும் ஓடாது. எந்த படத்தையும் பூஜையில் நின்றுடும் பாதியிலேயே. அது கூட பரவாயில்ல, பெரிய குடும்பம் ஒரு படம் வசனம் எழுதுனேன், சும்மா ஜோக்கு சொல்றேன் நான். அந்த படம் டைரக்ட் பண்ண சொன்னாங்க ப்ரொடியூசர் வந்து, ஜெமினி கலர் ஃபிலிம் லேபரேட்டரி. நம்ம பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். ரவிக்குமார் கேட்டேன், என்னடா பைத்தியக்காரா, நீ டைரக்டராக தானே வந்த, அப்படியே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். இல்லை சார், என் படம்லாம் ஃபைனான்ஸ் நின்று போச்சு, ஒரு படம் சென்சார் ஆகி பாண்டியராஜன் படத்தை நிறுத்திட்டாரு, 3 நாள் பூஜை போட்டு நின்று போச்சு, அதனால நான் பண்ண மாட்டேன், ஒழுங்கா நீங்க சம்பளம் கொடுக்குறீங்க, நான் பண்ண மாட்டேன் டைரக்ஷன்ட்டேன். திட்டினாரு ரவிக்குமார் சார், முட்டாள், அவங்கெல்லாம் ஃபைனான்ஸ் எல்லாம் நின்று போச்சு படம். ஆனா இது வந்து யார் தெரியுமா company, Gemini colour film laboratory. Film வச்சிருப்பாங்கடா, காசு இல்லைனா கூட ஃபிலிம் இருக்கு, பிரிண்ட் அடிச்சு ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி சொல்லி தான் கைடு கொடுத்து டைரக்ட் பண்ண சொன்னாரு. எனக்கு ரொம்ப சரி, அதுவும் டைரக்டர் சொல்ற கருத்து தானே ரவிக்குமார் சொல்றாரு. ஒரு சந்தோஷமா போய் டைரக்ட்லாம் பண்ணலான்னு டிஸ்கஷன் பண்ணி ஜெயராம் மீனாங்க அட்வான்ஸ் கொடுத்து, மணிவண்ணன் விவேக் அட்வான்ஸ். முதல் நாள் ஷூட்டிங் ஒரு 3 ஷாட் எடுத்திருப்பேன். ஒருத்தன் வந்தான், ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்றான்ட்டான். என்னடா பெப்சி பிரச்சனையான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், ஃபிலிம் இல்லைன்ட்டு போயிட்டான். இது யாராவது கேள்விப்பட்டு மாதிரி. அப்ப மணிவண்ணன் சார் சொல்றாரு, ரமேஷ் கண்ணா, பிலிம் கம்பெனியே பிலிம் இல்லைன்னா நீ எல்லாம் எப்படா டைரக்டர் ஆகும்? அதான் உண்மை. ஆனா கடைசியில் தலை அஜித் இப்படி தலை சொல்றாங்க ஏகே, அவரை வச்சு ஒரு படம் பண்ண தொடரும்னு. அதுக்கு இளையராஜா இசையமைத்த ஒரே படம் அஜித் படம் தான். அதாவது சினிமால நீ சினிமாவை நம்பி உழைச்சா நிச்சயமா சினிமா ஒண்ணு கை கொடுக்கும், அது மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி எங்க செல்லுமணி சார் இருக்கிற வரைக்கும் எங்கள் தொழிலாளர்களுக்கும் சரி, டெக்னீஷியன் சரி, சினிமாவுக்கும் சரி ரொம்ப நல்லது. நீ இருந்துகிட்டே இருக்கணும், உங்களுக்கு வேற வழி கிடையாது. இந்த படைப்பாளர் தான் அவர் ஆரம்பிச்சார் இந்த தொழிலை. இப்ப அவர் அதனால படங்கள் நிறைய பண்ண முடியல பாவம். ஆனா இன்னைக்கு வீடு கட்டுற அளவுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு வழி புறத்து இருக்காரு. அதனால அவருக்கும் தமிழ் முதல்வருக்கும் உதயநிதி எல்லாருக்குமே துணை முதல்வருக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம், சினிமா சின்ன படங்கள் ஓடணும்னா சின்ன படங்களுக்கு சின்ன தியேட்டர்கள் தேவை. அது நாங்கள் ரொம்ப காலமா செல்லுமணி சார் சொல்லிட்டு இருக்காரு, அது உண்மை. ஏன்னா 200 ரூபா 300 ரூபா கொடுத்து டிக்கெட் பார்க்க படம் முடியாது. ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, ரோட்ல கடை வச்சிருக்கவங்க எப்படி பார்ப்பாங்க? அவங்க அந்த காம்ப்ளெக்ஸ் உள்ள போறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா மாடர்ன் காம்ப்ளெக்ஸ் ஏன்னா ஸ்டைலா போறான். அப்புறம் உங்களுக்கு பார்க்கிங் விட்டா மூணு படத்துக்கு டிக்கெட்டு பார்க்கிங் வாங்கிட்டு போயிடலாம், அது 3 படம் பார்த்துக்கலாம். அப்புறம் அந்த காலத்துல நீங்க பார்த்தீங்கன்னா சஃபயர் தேட்டர் இருக்கும், பெரிய தேட்டரு, பக்கத்துலேயே சன் தேட்டர் இருக்கும், நம்ம மாதிரி ஆளுங்க பார்க்கறதுக்கு.
தேவி பாரடைஸ் சாந்தி இருக்கும், பக்கத்துல பிளாசான் சந்தில் ஒரு தியேட்டர் இருக்கும் பாரகன். இந்த பக்கம் புதுசா கேசலும் இருக்கும், பக்கத்துல கெயிட்டின்னு ஒரு தியேட்டர் இருக்கும். எல்லா இடத்துலயும் எல்லா தரப்பு மக்களுக்கும் அப்ப தியேட்டர் இருந்துச்சு. இப்ப அது இல்லை. உண்மைதான், எங்க போய் அந்த மாதிரி இருக்கும். நீங்க பாத்துருப்பீங்க, 5 ஸ்டார் ஹோட்டல் போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஃபுல்லா ஆளுங்க சாப்பிடுறாங்க. சாதாரண நடுத்தர ஹோட்டல், சரவண பவன், அடையாளம் பவன், இந்த மாதிரி ஹோட்டலும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ரோடு கட்டிலையும் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க ஜனங்க. அப்ப ரோடு கட்டில பாக்குற எங்களை மாதிரி ஜனங்களுக்கு நீங்க தியேட்டர் ஓபன் பண்ணணும். அப்பதான் சின்ன படம் வளரும். இல்ல வேற்று கருத்தே கிடையாது. ஏன்னா 50 ரூபா டிக்கெட் போட்டு ஜிம்மு ஜாலியா படம் பார்க்க தான் விரும்புறான். அவனுக்கு வசதி இல்லை, அதனால படம் பார்க்கல, அதனால சின்ன படம் வரல. சின்ன படம் வந்தாதான் வித்தியாசமான கதைகள் வரும், வித்தியாசமான இயக்குநர் வருவாங்க, வித்தியாசமான நடிகர்கள் வருவாங்க. அதனால அதற்கான வழியை ஜெப்சி தலைவர் தான் அரசாங்கத்தை சொல்லி அதுக்கு வழி வந்தோடனே ஒரு பெரிய சொல்லிட்டு அது மாதிரி சுந்தர் சார் சொல்லணும். அருமையான இசையமைப்பாளர், என் பையன் நல்லா வச்சு மியூசிக் பண்றப்ப ஆசைப்பட்டாரு. அதே மாதிரி அறிவுமதி எங்க அவரு அந்த காதல்மதி அற்புதமான பாடல் எழுதியிருக்காரு. வணக்கம் ஐயா, நான் அப்பொழுது பார்த்த கவிஞர் பிக்காசோவின் தூரிகையை தேடிந்தார் அப்படின்னு அற்புதமா எழுதிருந்தீங்க. அதாவது இங்கிலீஷ் படங்களை பத்தி எழுதிருந்தீங்க, நல்லா இருந்தது. ரொம்ப வாழ்த்துக்கள். நல்ல மியூசிக் நல்லா இருந்தது. அது அழகான 2 பேரு. ஸ்ரீகாந்த் பத்தி சொல்ல எங்க ஒரு ஸ்ரீகாந்த் சூப்பரா இருந்தப்பா படத்துல. நான் எப்படி ஹார்ஸ் ரைட் பண்றேன்? எனக்கு தெரிஞ்சு சினிமால ஹார்ஸ் ரைட் பண்றது பிரபு சார் மட்டும்தான், இளைஞரன் பிரபு மட்டும்தான் பண்ணுவாரு. ஆனா நீங்க அற்புதமா பண்ண, ரொம்ப ஆச்சரியமான, வெரி குட், சூப்பர், ரொம்ப எக்ஸ்டர்ன். அன்னைக்கு வந்து உங்களுக்கு அற்புதமா தைரியமா சூப்பரா பண்ண, உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். அதே மாதிரி அவங்க பூஜிதாவும் ரொம்ப வெரி குட் ஆக்டிங், ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப முக்கியமான விஷயம்னா பாடல் காட்சியில கதைகளை சொல்றாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். சினிமா வெறுமை எல்லாம் 10 பேர் வருவாங்க, ஒரு 20 பேர் குரூப்ஸ் ஆடுவாங்க. இவனும் அந்த பொண்ணை லவ் பண்ற மாதிரி பாடுவான் பின்னாடி சார், அழகு அழகுன்னு அவனும் பாடுவான். இல்லை இவன் லவ் பண்றான், ஹீரோ லவ் பண்றான்னு தெரியாது. அவனும் கூட ஒரே மாதிரி அது எப்படி தெரியல. ஆனா இதுல அப்படி இல்லை, 2 பேரும் ஏமாத்திக்கிறாங்க. அதெல்லாம் கதையில டைரக்டர் சொல்லியிருக்காரு, அதான் உண்மை, அதான் டைரக்டர். படம் சினிமால பாட்டுல கதை சொன்னா நம்ம இந்த பாட்டை ரசிப்போம். பாட்டு நல்லா இருந்தா கூட அழகா பார்ப்போம். இப்ப இசையை சேர்ந்து கதையை சேர்ந்து படம் பெருமா மரம். நிச்சயமா அந்த படம் மாபெரும் வெற்றி அடையும். கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் நிச்சயமா ஒரு அற்புதமான படம். ரொம்ப நாள் எடுத்தாங்க, அது ரொம்ப நாள் டைட்டிலே சொல்ல நீங்க இல்ல சார், படம் முடியலன்னு டைட்டில் சொல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு ரொம்ப எனக்கு பிடிச்ச நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள் இழந்தது ஒரு மாபெரும் துயரத்துக்கு இருக்கிறது. ஏன்னா அவர் அற்புதமான நடிகர். அப்புறம் KR Vijay Menon நடித்தேன். படம் கொஞ்சம் காதல் ரொம்ப நாள் சார் டைட்டில் சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப நாள் யோசிச்சாங்க நினைக்கிறேன் டைட்டிலுக்கு. அப்படிலாம் யோசிக்காதீங்க சார், இப்பெல்லாம் யோசிக்கிறது இல்லை. வேற பழைய படத்தை பராசக்தி, காதலிக்கு நேரம் இல்லை, அப்படி பழைய படத்தை டைட்டில் அழகாக வச்சுட்டு போயிடுறாங்க. டைட்டில் திங்க் பண்ண டைம் இல்லை டைரக்டர் இப்போ, அதான் உண்மை.
என்ன ஆகுது தெரியுமா சார்? அந்த பழைய படம் அந்த காதலுக்கு நேரம் சொல்லு பராசக்தின்னு சொல்லும்போது அந்த படம் ஞாபகம் வருது, உன் படம் ஞாபகம் வர மாட்டேங்குது. அதான் உண்மை. பழைய படங்கள் ஏன் டைட்டில் வைக்கிறீங்க? புது புதுசா டைட்டில் வைங்க, அது ஒரு வழி பண்ணுங்க தயவுசெய்து. இந்த டைட்டில் பிரச்சனை அந்த காலத்துல இருந்து இருக்குது, இன்னும் இருக்குது. அதனால நல்ல படங்கள் எடுத்து நல்ல திரைப்படம் கொடுக்கணும். அதுக்கு வந்து சின்ன படங்கள் வாழணும், அதான் உண்மை. அதுக்கு ரங்கராசு டைரக்டர் சார் மறுபடியும் வரணும். Thank you, நன்றி.